பழக்கப்பட்ட நாவானது கடிகாரத்தின் பெண்டுலம் போல அது ஆடிக்கொண்டு ராம ராம ராகவ ராகவ கிருஷ்ண கிருஷ்ண பெருமாள் பெருமாள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும். அதைத்தான் ஆழ்வார் சொல்கின்ற போது அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கமா நகருளானே என்கின்றார். ஆக பரமபதவாசலின் தரிசனத்தை பார்க்கின்ற போது இந்த நாமாக்களை ஒருவன் சதா சர்வகாலம் சொல்லி சொல்லி பழக்கி அனைத்து திவ்ய தேச திருக்கோயில் எழுந்தருளி சேவை சாதித்தருளுகின்ற பகவான்களை சேவித்து ஆச்சாரியனுடைய திருவடி பற்றி ஆண்டவனுடைய திருவடி பற்றினால்தான் அவனுக்கு அந்த மோட்ச பாக்கியம் அமையும்.
நம்பெருமாள் இங்கு வரக்கூடிய காட்சியை கண்டால் ஏதோ ஒரு நாடகத்துக்கு செல்வது போல் இருக்கின்றதே. ஆம், ரங்கம் என்றாலே மேடை, நாடக மேடை. அந்த மேடைக்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய பெருமாள் மார்பில் மகாலட்சுமியாய் இருக்கக்கூடிய ரங்கநாயகி தாயார். உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகிதநேம கடாட்ச லீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதள மங்கள தீபரேகாம் ஸ்ரீ ரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயம் ஆஸ்ரயாமஹான்னு பெருமாள் ரங்கநாயகி.